அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ன அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏக இறைவனை எல்லா நிலையிலும் புகழ்ந்தவனாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத் அவருடைய குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நமது சமுதாயம் ஒரு சீரழிவில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் இந்த முப்பத்தி ஒன்று டிசம்பர். நாளை புத்தாண்டு கொண்டாட்டத்தில் நமது சமுதாயத்தினர், நமது இளைஞர்கள் குதூகலமாக கோலாகலமாக மாற்று மத சகோதரர்களுக்கு வாழ்த்து சொல்வதிலும் நமக்கு நம்ம சமுதாயத்துக்குள்ளேயே வாழ்த்துக்களை பரிமாறி பரிமாறிக்கொள்வதிலும் மிகவும் ஆவலாகவும் ஆவலோடும் செயல்பட்டு வருவார்கள். இந்த கலாச்சாரம் நம்மளுடைய கலாச்சாரமா அப்படின்னு நம்ம பார்த்தோமே ஆனால் இது நம்மளுடைய சமுதாயத்துடைய நம்ம மார்க்கம் நமக்கு காட்டித்தந்த கலாச்சாரமே கிடையாது. நம்ம மார்க்கம் இந்த புத்தாண்டை தடை செய்கின்றது. எவ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் ஒருவர் பிற மதத்தினுடைய ஒப்பாக நடக்கின்றார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இதன் அடிப்படையில் நமக்கு இந்த புத்தாண்டுகள் கிடையாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புத்தாண்டு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கின்றது என்று நம்ம பார்த்தோமே ஆனால் ஒன்றும் நமக்கு கற்றுத்தரவில்லை. இந்த புத்தாண்டை எடுத்துக்கொண்டால் நாம் நம்மளுடைய சமுதாயம், நம்முடைய மக்கள் அனைவரும் என்ன சொல்கின்றார்கள்? இந்த புத்தாண்டில் நாம் சரியாக நடந்தமையானால் அந்த ஆண்டு முழுவதும் நாம் சரியாக நடப்போம் என்று கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இது வந்து ஒரு மூட நம்பிக்கையை தான் நமக்கு காட்டித் தருகிறதே ஒழிய அது எந்த ஒரு நல்ல விஷயங்களை நமக்கு கற்றுத்தரவில்லை. அவர்களுடைய அடிப்படையிலே நாம் செல்வோம். புத்தாண்டன்று அவர்கள் நம்ம நல்லது செய்தோம் என்றால் அந்த ஆண்டு முழுவதும் நல்லது செய்வோம் என்று சொல்கின்றார்கள். அது வந்து சாத்தியமாகுமா? இன்று நாம் ஒரு நாள் நம்ம கரெக்டாக இருந்து விட்டால், இன்று ஒரு நாள் நாம் எல்லாவற்றிலும் சரியாக நடந்து விட்டால் அந்த ஆண்டு முழுவதும் சரியாக நடக்க முடியுமா என்றால் அது கண்டிப்பாக முடியாது. அது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு செயலாக இருக்கின்றது. மேலும் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் இந்த புத்தாண்டன்று சரியாக நடக்க வேண்டும், அன்று ஒரு நாள் நன்றாக நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் இன்று முப்பத்தி ஒன்று இரவு அந்த பன்னெண்டு மணி ஆக போகிற நேரத்துல மக்கள் எல்லாம் கூடிக்கொண்டு மேல நாட்டு கலாச்சாரமான மது அருந்துதல், சிகரெட் பிடித்தல், விபச்சாரத்தில் ஒரு விபச்சாரத்தில் நம்மை ஈர்க்கக்கூடிய பெண்களோடு சல்லாபமாக இருக்கிறது, இது போன்ற காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். புத்தாண்டன்று நன்றாக இருக்க வேண்டும் என்று கூறிய அவர்கள் அன்றே இந்த மது அருந்துவதையும் விபச்சாரத்தில் ஈடுபடுவதையும் மற்ற மற்ற கேளிக்கைகளில் ஈடுபடுவதையும் நாம் பார்க்க முடியுது. இதிலே நம்ம என்ன தெரிந்து கொள்கின்றோம்? நமக்கு வந்து இந்த புத்தாண்டு என்று நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளே ஃபாலோ பண்ணவில்லை என்பதை நாம் இதில் பார்க்க முடிகின்றது. மேலும் இன்னொரு விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த பொழுது அங்குள்ள மக்கள்கள் ஒரு இரண்டு தினங்களை அவர்களுக்கு கொண்டாட்டத்திற்குரிய தினமாக கொண்டாடி வந்தார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, இந்த ரெண்டு தினத்தில் நீங்க கொண்டாடுகின்றீர்களே, இதற்கு ஏதாவது சிறப்பு இருக்கின்றதா என்று கேட்கும் பொழுது அந்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அந்த மதீனாவாசிகள் சொல்கின்றார்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ், ஒரு இரண்டு தினங்களை அறியாமை காலத்தில் நாங்கள் ஒரு சிறப்பான தினமாக வைத்து அந்த தினங்களில் நாங்கள் வந்து ஒரு விளையாட்டுகளை விளையாடுவோம் அப்படின்னு சொன்னார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிட்டார்கள், இந்த இரு தினங்களை நான் உங்களுக்கு தடை செய்கின்றேன், உங்களுக்கு இதைவிட மிக சிறப்பான இரண்டு தினங்களை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்றான், அதுதான் நோன்பு பெருநாள், அதுதான் ஹஜ்ஜி பெருநாள் என்று இந்த இரு தினங்களையும் சொல்லி, இந்த இரண்டு தினங்களும் தான் நமக்கு பெருநாள், மற்ற வேற எந்த நாளும் உங்களுக்கு நமக்கு பெருநாளாக இருக்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் பார்க்க முடிகிறது. நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கற்றுத்தந்தார்களோ அதைப்படி ஃபாலோ செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நாம் ஒரு உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் உங்களுடைய தந்தையை விட, உங்களுடைய குடும்பத்தார்களுடைய, இந்த உலக மக்களை விட என்னை அதிகமாக நேசிக்கின்றார்களோ அப்போதுதான் நீங்கள் உண்மையான ஈமான்தாரி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்க முடிகின்றது. இதிலே நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு இஸ்லாம் காட்டித் தராத எந்த ஒரு வழியும் நம்ம ஃபாலோ பண்ணா அது நம்ம வழிகேட்டில தான் போய் விடும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தாண்டு அன்றைக்கு நம்மளுடைய மக்கள்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்றால், அண்டை வீட்டார்கள் ஒரு மாற்று மத சகோதரர்களாக இருப்பார்கள், பக்கத்து வீட்டிலார்கள் நமது சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களோட அவர்கள் வந்து நம்மள்ட்ட வந்து new year, happy new year அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து அவங்கள்ட்ட இது மாதிரி வந்து ஹாப்பி நியூ இயர் என்று சொல்லவில்லை என்றால் அவர்கள் கோர்த்துக் கொள்வ கோபித்துக் கொள்வார்கள். நமக்கு நமக்கும் அவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு இணக்கம் இல்லாமல் வீணாகிவிடும் என்று சொல்வதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை செய்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கின்றான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன கட்டளை இருக்கின்றான்? அண்டை வீட்டார்கள் கோபித்துக் கொள்வார்கள் என்று நினைக்கின்ற நாமல் அல்லாஹ் நமக்கு நம்மிடம் கோபித்துக் கொள்வானே, அல்லாஹ் நாம் சொல்லாத ஒன்றை இந்த மக்கள்கள் செய்கின்றார்கள் என்று கோபம் பெறுவானே என்று சிந்திப்பதில்லை. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் இந்த புத்தாண்டை புறக்கணிக்க வேண்டும். நம்மளுடைய கலாச்சாரத்தில், நம்மளுடைய மார்க்கத்தில் இந்த புத்தாண்டை கிடையவே கிடையாது. நாம் அல்லாஹ் நமக்கு என்ன காட்டி தந்தானோ அந்த வழியில் வாழ்ந்து நன்மக்களாக நாளைக்கு சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி விடுவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.